மூன்று கால் ஓட்டம். அதனை அடுத்து அண்ணன் வரதராஜ் அண்ணனின் வேண்டுகோளுக்கிணங்க ஆண்களுக்கான தண்ணீர் குடம் தூக்குதல் போட்டி நடைபெற உள்ளது. திவ்யா எங்க இருக்கீங்க? வீராங்கனை திவ்யா, வீராங்கனை திவ்யா எங்களுக்கும் மூன்று கால் ஓட்டம் வைங்கன்னு சொல்றாங்க. சும்மா சும்மா கொய்யா கவுதல் போட்டிக்கு என்னென்ன திங்ஸ் வேணுமோ அது எல்லாத்தையும் அண்ணன் தினேஷ் அண்ணனை அரேஞ்ச் செய்யுமாறு கேட்டுக்கொள்கிறோம். கமிட்டி சார்பாக கேட்டுக்கொள்கிறோம். போட்டி ஸ்டார்ட் பண்றாங்களா? ஆரம்பிச்சாச்சு. எப்பா தம்பி நவர்ப்பா, பாப்பா ஓ ஓடா ஓடா, கமான் கமான். தினேஷ் குழு முதல் பரிசு, ராக்கி குழு இரண்டாம் பரிசு, மூன்று யாருப்பா? வல்லரசு குழுவா? வேகமா வந்துட்டு இருக்காங்க. பா கமிட்டி புகழ், தென்றல், சக்தி சர்மா. இப்ப வீரர்களை புடிங்கப்பா, என்னதான் பேசுறீங்கன்னு தெரியல. வீரர்கள் மிக வேகமாக வந்து கொண்டிருக்கிறார்கள். ராஜ்குமார் புயல் வேகத்தில் வந்து கொண்டிருக்கிறார். ராஜ்குமார், சக்தி சர்மா குழு முதல் குழு, ஆகாஷ் குழு, ஆகாஷ் மற்றும் அபிஷேக் குழு இரண்டாம் பரிசு, சுதர்சன் விக்கி குழு மூன்றாம் பரிசு. முதல் பரிசை சக்தி சர்மா.